வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து சந்திச்சார். அந்த நிகழ்ச்சியை பற்றி பல விமர்சனங்கள், பல பேர் விவாதம் பண்ணாங்க, பல பேர் பேசினாங்க. அதில் இந்த திமுகவில் வந்து நிறைய பேர் பேசிட்டான். என்னென்ன பேசணுமோ எல்லாமே பே பே பேசினான். அந்த அளவுக்கு இதில் நடந்தது என்னன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம் வேட்டையன் படத்தை வந்து சிறப்பு காட்சியை வந்து போய் பார்க்குறாரு. படத்தை பற்றிய கருத்துக்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து வெளியிட்டிருந்தார். ஐயா நடிச்சதுக்கு நாம வந்து வாழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்து செய்தியை போட்டு அந்த படத்தோட கருத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தார். இந்த செய்தியை ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட கருத்தை வந்து பார்த்து சிறப்பாக பேசியிருக்கிறாரு அப்படின்றதால நாம வந்து ரஜினிகாந்த் அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து விருப்பப்பட்டார். அதை அவர் வந்து எப்போ சொன்னார்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பிறந்த நாள் நடந்தது. அந்த பிறந்த நாள் சமயத்தில் அன்னைக்கு தேதியில் வந்து சந்திக்கணும்னு சொன்னார். அன்னைக்கு வந்து அண்ணன் வந்து சந்திக்க முடியாது, பிறந்த நாள் இருக்குது, பிறந்த நாள் எங்கள் கட்சி தொண்டர்கள்லாம் வருவாங்க, சந்திக்கணும், ஆனாலும் நிறைய வேலைகள்லாம் இருக்குது, நான் இன்னொரு முறையில் சந்திக்கிறேன்னு சொல்லி பதில் கருத்து சொல்லியிருந்தார். அதன் பிறகு அவர் மறுபடியும் வந்து சந்திக்கணும் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்பு கொண்டு பேசுனதால சரி நானும் வரேன், நான் வரேன், நான் சந்தி சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். இதை இது வந்து ஒரு சாதாரண செய்தி. ஆனால் சீமான் அவர்கள் வந்து ஒரு கட்சி தலைவர், அவர் வந்து ஒரு படத்தோட பல படங்களை இயக்கி இயக்குனர். அதில் வந்து அவருக்கு வந்து சினிமா படம் சார்பாக பல கருத்துக்கள் வந்து கருத்து பரிமாற்றம் இருக்கலாம். இப்போ படத்தை பற்றிய சிந்தனை, அதனுடைய சிந்தனை ஓட்டம், அதனுடைய கருத்துக்கள் வந்து அவர் வந்து வெளியிடலாம். அதனால் வந்து அவர் பார்க்குறாரு, சந்திக்கிறதுக்கு விருப்பம் சந்திப்பேன்னு சொ சொல்கிறார். ஏன்னா அவர் வயசில் பெரியவர் இருந்தாலும் நானே வந்து உங்களை சந்திக்கிறேன்ட்டார். இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயா கமலஹாசன் வந்து கட்சி தொடங்கினார், மக்கள் நீதி மய்யம் கட்சி வந்து தொடங்கினார். அப்போ தொடங்கும் போது எல்லா கட்சி தலைவரும் போய் அவர் அவங்கவுங்க வீட்டில் போய் சந்திச்சார். நான் வந்து பார்க்க வரணும், நான் கட்சி தொடங்குறேன், பார்க்க வரணும்னு சொல்லி சந்திச்சார். அப்போது அவர் பார்க்க வரும்போது அண்ணன் சீமான் அவர்களையும் சந்திக்க வேண்டும் என்று நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னப்போ அவர் அண்ணன் சீமான் சொன்னது, இல்லை இல்லை நீங்கள் பெரியவங்க, நான் வயசுல சின்னவன், நான் வந்து உங்களை சந்திக்கிறது தான் சரியா இருக்கும், அதனால நானே வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கமலஹாசன் அவர்களை அவர் வீட்டில் போய் சந்திச்சாரு. அது வந்து எல்லா தொலைக்காட்சிகள்லையும் ஒளிபரப்பானது. அன்னைக்கு அந்த பேட்டியில் பேசினார். அதை பேசாத ஊடகங்களே இல்லை அன்னைக்கு அவர் சந்திச்சு பேசினது. அந்த அளவுக்கு அவர் போய் சந்திச்சாரு, பேசினார். ஆனால் அதையெல்லாம் அவங்கெல்லாம் யாரும் அப்போ பெருசாக பேசலை. ஐயா கமலஹாசன் சந்திச்சை பற்றி யாரும் பெருசாக பேசலை. ஆனால் இன்னைக்கு ரஜினிகாந்த் வந்து ஒரு சினிமா நடிகர் தான். அவர் திரைப்படத்துறையில் ஒரு சூப்பர் ஸ்டார். அவர் வந்து எந்த அரசியல்லையும், அரசியல் தொடர்பான இயக்கங்கள்லையும், அரசியல் தொடர்பான கட்சிகள்லையும், எந்த கட்சிகளையுமே அவர் வந்து இல்லை, அப்படி ஒரு அடையாளத்தை அவர் வந்து ஏற்படுத்திக்கல. ஆனா அவரை போய் வந்து சீமான் வந்து சந்திச்சிட்டாரு. அப்போ இவ இவர் யாரு ரஜினிகாந்தை போய் சந்திச்சாருன்னா அப்படின்னு சொல்லி ஒரே ஆர்ப்பாட்டம், போராட்டம் எல்லாம் இந்த திராவிட திருவாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதுல வந்து இந்த அண்டா செந்தில்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த பரோட்டா வச்சு அந்த அண்டா செந்தில், அதாவது கோபாலபுரத்து பெரும் காவலன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வேளச்சேரியோட வீட்டு காவலன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இவர் வந்து மிகப்பெரிய திராவிட பற்றாளர். எனக்கு தெரியல அவர் திராவிட பற்றாளர், நான் என்னைக்கு அவருக்கு திராவிடத்துல பார்த்ததில்லை. இருந்தாலும் இன்னைக்கு வந்து அதிதீவிர திராவிட பற்றாளராக வந்து அவர் ஆயிட்டார். அதிதீவிர தீவிர திராவிட பற்றாளரா இல்லை அதிக அளவில் இவருக்கு வந்து ஏதாவது பெரிய சன்மானம் கிடைக்குதா? ஏன்னா இவருக்கு இருந்த டிவி எல்லாம் தே துரத்தி விட்டான், இவர் சரியில்லைன்னு சொல்லி துரத்தி விட்டான். அதனால இன்னைக்கு வந்து அங்கே வந்து ஏதோ கிடைக்குதுன்ற காரணத்தால அங்கே போய் போட்டிக்கிட்டு ஒரு வலைதளம் ஒன்று வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு பொழப்பு நடத்துறாரு. அவர் பொழைக்கிட்டான் பாவம், எவ்வளோ பேர் பொழைக்கிறான் எல்லாம் செய்யறான். அவரும் பொழைக்கிறதுல வந்து நம்மளுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைல்ல. ஆனால் இவருடைய பொழப்பு எப்பவுமே சீமானை பற்றி தான் பேசுவார். காலையில போய் படுத்தாருன்னா சீமான், எழுந்திரிச்சாருன்னா சீமான் வர, இரவு போய் படுத்தாருன்னா சீமான் வர, நைட்ல ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு தூக்கத்துல கூட பெணாத்துவாரு சீமான் சீமான் சொல்லிட்டு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பைத்தியம் பைத்தியம் அதெல்லாம் பைத்தியம் தான் சொல்லணும், வேற என்ன சொல்ல முடியும்? திராவிட பைத்தியமா இல்லை சீமான் மேல இருக்கிற வெறுப்பு பைத்தியமா, அது என்ன பைத்தியம்னு ஒரு மனநோயாளி மனநல மருத்துவர்கிட்ட போய் இந்த ஒரு ஆளுங்கெல்லாம் கூட்டு போய் உட்கார வச்சு காட்டி இது என்னதான் இந்த ஆளுங்களுக்கு இந்த பாருங்க, கொஞ்சம் மனநலத்தை சோதிச்சு பாருங்கன்னு தான் பார்க்கணும். அப்படி அங்க போய் சந்திக்கிறது ரெண்டு பேரு சந்திக்கிறாங்க. அதுல ஒருத்தர் ஐயா வந்து ரவீந்திரன் துரைசாமி போறாரு. அவரு ரவீந்திர ரவீந்திரன் துரைசாமி ஐயா வந்து ஒரு அரை மணி நேரம் தான் அவங்களோட கூட இருக்கிறார். சில விஷயங்கள் பேசும்போது மட்டும் அவர் இருக்கிறார். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட விஷயங்கள் வந்து சினிமா துறையை பத்தி பேசும்போது, இது சில கருத்துக்கள் பேசும்போது அவர் வந்து ஐயா இல்லை நீங்க பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அவர் தனியா வந்துடுறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஐயா ரஜினிகாந்தோட சந்திப்பு, சீமான் சந்திப்பு நடக்குது. இதை நல்லா மக்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. இவங்க சந்திக்கிற அந்த அறையில ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. இவர் என்ன பேசினாருன்னு ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ரஜினிகாந்த் என்ன பேசினாருன்னு அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான் தெரியும். கூட போனா ஐயா ரவீந்திரன் துரைசாமி மட்டும் அந்த அரை மணி நேரம் பேசுனது தான் தெரியும். மீதி இரண்டு மணி நேரம் பேசுனது என்னன்னு ஐயாவுக்கு தெரியாது. இதுதான் வந்து அந்த சந்திப்போட முக்கியத்துவம். அவர் சந்திச்சுட்டு வந்த மறுநாள் காலையிலேயே இங்க பதிவு போடுறாங்க, இந்த அண்டா செந்தில், அண்டா புழுங்க, ஆகாச புழுங்க, மக்களே பாருங்கள், இந்த சீமான் போய் ரஜினிகாந்தை சந்தித்து விட்டார், இவருக்கு இனிமேல் அரசியலில் நிற்க முடியாது என்ற நிலைமைக்கு வந்து விட்டார். அதனால் போய் ரஜினிகாந்த் அவர்கள் கையை பிடித்து கொண்டு இறுக பிடித்து கொண்டு கதறினார் கதறினார் கதறி கதறி அழுதார்.
அட பாவி, எங்க அண்ணன் பல மேடையில பேசியிருக்கிறாரு. இதையெல்லாம் நீ பாப்பியா பார்க்க மாட்டியா இழவெடுத்தவன? எங்க அண்ணன் பேசுனதெல்லாம் பாடுறா, அதை பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே இல்லை அப்படின்னு எங்க போனாலும் பேசுவார். அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே இல்லடா பரதேசி. கேளு, எங்க அண்ணன் பேசுனதெல்லாம் வந்து போட்டு கேளு. அதனால அதையெல்லாம் பாக்குறதே இல்லை, பாக்குறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, அதை கேட்கறதுக்கு உனக்கு வந்து பாக்கியம் இல்லை. அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசுற பேச்சுக்களை பாக்குறதுக்கான பாக்கியம் உனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ மனநல பாதிக்கப்பட்டதுனால உனக்கு இந்த பேச்சுக்கள்லாம் உனக்கு புரியாது. அவர் என்னென்ன பேசுறாருன்றதை உனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால உனக்கு ஓணுன்னா சொல்லு, நான் அவர் பேசுனதெல்லாம் போட்டு காட்டுறேன், அனுப்பி வைக்கிறேன் உனக்கு. அதையெல்லாம் பாரு, பார்த்து வந்து தமிழருடைய வீரம்னா என்ன, மானம்னா என்ன, அவர்களுடைய பண்பாடுன்னா கலாச்சாரம்னா எல்லாத்தையும் பேசியிருப்பார். இதையெல்லாம் தெரிஞ்சுக்காத ரஜினிகாந்த் கையை போய் பிடிச்சின்னு கதறினாராம். கேடு கட்ட பயடே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாய் நீ எங்க என்ன பேசுனாங்கன்னு அவங்களுக்கே ஐயா போன போன ரவீந்திரன் துரைசாமிக்கே தெரியாது. அப்புறம் உனக்கு எப்படா தெரியும்? என்ன கூடவே நீ ஏதாவது புடிச்சின்னு போனியா? இதை ஏதாவது எடுத்துக்கினே போனியா? ஒரு இந்த தீப்பந்தம் எடுத்துன்னு போகல, அது மாதிரி சீமான் எங்க போறாரு, ரஜினிகாந்த் அறையில போய் எங்க இருக்கிறாருன்னு போய் அவர் அறையில எங்கேயாவது ஒளிஞ்சிங்கன்னு ஏதாவது பாத்தியா? அப்பேற்பட்ட பேர் வழி. அதாவது சில பேர் வந்து இந்த ராஜா காது கழுது காதுன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி உனக்கு ராஜா காது கழுது காது வச்சுன்னு அவர் ரஜினிகாந்த் அறையில போய் அவருடைய அந்த கதவு சந்து வழியா கேட்டியா ஏதாவது? நீ இந்த ஒட்டு பேச்சு கேட்கற ஒட்டு திண்ணியா நீ? இந்த ஒரு நாகரிகம் எதுவுமே இல்லாம ஒரு பரதேசி நீ, எதுவுமே தெரியாம மறுநாள் காலையில அவங்க பேசுறதை பத்தி யாருக்குமே தெரியாது. ஆனா காலையிலேயே ஒரு போடுறாரு பதிவு, கதறி கதறி அழுதார், எனக்கு அரசியல் வாழ்க்கை போய்விட்டது அப்படின்னு. எங்க போயிடுச்சு அரசியல் வாழ்க்கை, எங்க போச்சு? நீ வந்து பாக்கலையா நீ மாவீரர் நாள் கொண்டாடினத? மழை எப்பேற்பட்ட மழையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட புயலாக இருந்தாலும் சரி, வேற எந்த கட்சியாவது நீ கூட்டம் போட்ட நான் பாத்தியா? மழையில இந்த புயல்ல போட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதுல இருந்தே உனக்கு தெரியணும், டேய் இவன் வந்து எதுக்கு அஞ்ச மாட்டான்டா. எங்க பாட்டன் சொன்னாரு பாரு பாரதியார், அந்த வரிகளை வந்து நீ நல்லா பத்து தடவை படிச்சு பாரு. அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வான் இருந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பது இல்லையேன்னு பாரதியார் பாடினார்ல, அந்த பாட்டலுக்கு அந்த பாட்டம் பாடின பாட்டுக்கு எடுத்துக்காட்டு நாம் தமிழர் கட்சி தான். அந்த அச்சம் இல்லாம நாங்க போட்ட போட்டாரு பாரு எங்க அண்ணன் மாவீரர் நாள் மான பொதுக்கூட்டத்தை. அந்த கூட்டத்தை வந்து பாரு எவ்வளவு பேர் வந்து திரண்டு வந்து மழையாவது வரட்டும் புயலாவது வரட்டும் எல்லாத்தையும் நாங்க பார்ப்போம்னு வந்து கூடினா பாரு, அங்க இடமே இல்லை பார்த்தாம. நீங்க அனுமதி தர மறுத்தாலும் இந்த அரசு நாங்க அந்த கூட்டத்தை நடத்தியே தீர்வோம்னு நாங்க நடத்தின ஒரே கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி தான். இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க. தெரிஞ்சுக்கின்னு எங்க அண்ணன் போய் ரஜினிகாந்த் அவர்கிட்ட என்ன பேசியிருப்பார் நீ பாரு.
இவர் ஒரு திரைப்படத்தை, அவருடைய திரைப்படத்தை பாச பாச கருத்துக்களை பத்தி அவர் பேசுனதால அவரு கூட்டு பேசினாரு. அதுல இவங்க பேசுறாங்க, திரைப்பட க அந்த படத்தை கருத்துக்களை பத்தி பேசுவாங்க. பொதுவாக மற்ற படத்தங்க இன்னைக்கு இருக்கிற திரைப்படங்களுடைய கருத்துக்களை பத்தி பேசுவாங்க. அதே சமயம் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளை பத்தி பேசுவாங்க. இப்படி பல கருத்துக்கள் ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு மணி நேரம் என்ன பேசுனாங்கன்னு பேசாம ஒரே வார்த்தையை மட்டும் பேசினா பாரு இந்த அண்டா செந்திலு, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி உன்னையெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறதுன்னு நாங்க யோசிக்கிறோம். பேசிட்டு சொல்றாரு, சங்கி ஆகிவிட்டார். யாரு? சீமான் வந்து சங்கி ஆகிவிட்டார். அதனால வந்து வெளியே வந்து சொல்றாராம், சங்கி என்றால் நண்பன் ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு. ஒரு அர்த்தம் இல்லை, அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. சங்கி அப்படின்னு சொன்னா அவங்க வந்து அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கமோ பாரதிய ஜனதா கட்சி இயக்கமும் சேர்ந்தவங்க, சங் பரிவார இயக்கத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து சங்கி அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க. அவங்கள வந்து ஒரு ஷார்ட்டா வந்து சங்கிகள் அப்படின்னு சொல்லலாம், அப்படி இருக்கலாம். அதே மாதிரி சங்கின்னு சொன்னா நண்பன் ஒண்ணு இருக்குது. அதுல வந்து இந்த புராண கதையில ராமருக்கு அனுமன் வந்து உதவியாளராக இருந்தவர் அனுமன். அதை வந்து சங்கின்னு சொன்னதா ராமாயணத்துல ஒரு வார்த்தை இருக்குது. அதை வந்து அவர் வந்து ராமனுக்கு உற்ற நண்பனா வந்து அனுமன் இருந்தார், அதனால அதை ஒரு சங்கின்னு சொல்றாங்க அப்படின்னு. இதுக்கு ஒரு பல அர்த்தம் இருக்குது. இதே இதை ஏன்டா ஒரு சங்கின்னு சொல்லிட்டு அவங்கள சங்கின்னு சொன்னா அப்புறம் எங்களையும் சங்கின்னு சொல்லுவீங்க அப்படின்னு. இதுக்கெல்லாம் உனக்கு அர்த்தம் ஒண்ணா, எங்க அண்ணன் ச சங்கின்னா நீ எங்களை கேட்க வேண்டியதே இல்லை, நீங்கள் எங்கேயா கேட்குற? அந்த கட்சியையோ பாரதிய ஜனதா கட்சியையோ சார்ந்தவங்களாக இருக்கின்ற ஐயா ரங்கராஜ் பாண்டே இருக்கிறாரு, நீ அவரை போய் கேளு. அவரை கேட்டேன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் எப்படி, அவருடைய நிலைப்பாடு என்ன, பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடோட அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டேன்னா அவர் கரெக்டா பதில் சொல்லுவாரு. டேய் ஏன்டா தெரியாம பேசுங்க முட்டா பயல்களா, பாரதிய ஜனதா கட்சியை இந்த மண்ணுல தமிழ்நாட்டுல வந்து சீமான் விமர்சனம் விமர்சனம் பண்ண மாதிரி எந்த ஒரு கட்சி தலைவனும் விமர்சனம் பண்ணதில்லை. அப்படி ஒரு ஒரு தலைவனை எப்படிடா வந்து பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிச்சிருப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வேணாமா அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே சொல்லுவார். அப்படியே விட்டுட்டு போங்க, அவரை விட்டுருங்க. அதை விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா இப்பதான் லண்டன் போயிட்டு வந்த அண்ணாமலை இருக்கிறார். அண்ணாமலையை போய் கேளுங்க, இந்த மாதிரி வந்து சீமான் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட ஒத்து போன சங்கின்னு சொல்றாங்க, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை சொல்லுவாரு, ஏன்டா எங்க உயிரை எடுக்கிறீங்க, என்னைக்குடா அந்த சீமான் எங்களை பத்தி பேசி இருக்கிறாரு, எங்க பேச்சு எடுத்தாலே அதனால எரிஞ்சு எரிஞ்சு உழுவ உழுவாரு, அதனால எந்த காலத்துலயும் நாங்க வந்து சீமானை கூட கூட்டணியே வச்சுக்க மாட்டோம், போகணும்னா நாங்க வந்து விஜய் வந்தா விஜய் வேணா கூட வச்சுப்போம், ஆனா சீமானுக்கு எங்களுக்கு ஒத்தே வராதுன்னு சொல்ற அண்ணாமலையை போய் கேளு. அண்டா செந்திலே அண்ணாமலையை போய் கேளு, உனக்கு சரியான பதிலடி, செருப்படி, சாதாரண அடி இல்ல செருப்படி பதில் ரங்கராஜ் பாண்டே கிட்ட இருந்தா அண்ணாமலை கிட்ட இருந்தா கிடைக்குமே, அதையும் போய் நீ அவங்க கிட்ட கேட்க மாட்ற. எங்கேயோ வந்து திராவிட மா மாடல் அரசுல ஒரு அறையில உட்காந்துக்கின்னு உன் இஷ்டத்துக்கு ஒரு கேமரா ஒன்று வச்சுக்கின்னு பைத்தியக்காரன் பையன் மாதிரி பேசிட்டு பைத்தியம். உனக்கெல்லாம் நாங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் நாங்கள் உட்காந்துருக்கிறோம். மனநலம் மனநோயின் புத்தி போன பைத்தியங்களா இருக்கிறீங்க. அதனால அண்ணன் செந்தமிழன் சீமானை பத்தி சங்கின்னு பேசுறதை விட்டுட்டு போய் உங்க முதலமைச்சர் இருக்காருல்ல ரஜினிகாந்தை எத்தனை முறை கூட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சிருந்தாரு. ஐயா வாங்க, எங்க வீட்டு ஃபங்க்ஷன் இருக்குது, எங்க கட்சி நிகழ்ச்சி இருக்குது, நீங்க வந்து உட்காந்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி நல்லா இருக்குங்க ஐயா, அந்த எங்க வீட்டு நிகழ்ச்சி நல்லா இருக்குங்க ஐயான்னு கூப்பிட்டு உட்கார வச்சாருப்ப. பக்கத்துல உட்கார வச்சுல நாங்க போ போய் அவர் பக்கத்துல உட்கார அவரு கூப்பிட்டாரு, நீங்க தானே கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சீங்க, உங்க முதலமைச்சர் ஸ்டாலின்னு போய் கேளு, நீங்க நீங்க தாங்க சங்கின்னு நினைக்கிறோம், நீங்க தான் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சீங்க அப்படின்னு அவரை போய் கேளு. அப்படி இல்லைன்னா வச்சுங்க, இன்னைக்கு துணை முதலமைச்சர் இருக்காருல்ல உதயநிதி, அவரை போய் கேளு, எப்ப எத்தனை முறை வந்து ரஜினிகாந்தை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாரு, எத்தனை தடவை அவர் சந்திச்சு பேசினாரு அப்படின்றதெல்லாம் உதயநிதியை போய் கேளு, அவரு சொல்லுவாரு யாரு சங்கி. அப்போ ரஜினிகாந்தை கூப்பிட்டு வந்து பக்கத்துல பக்கத்துல உட்கார வச்சுன்னு அவரோட கொஞ்சி குழாவும் போது நீங்க சங்கியா தெரியலையா? அப்ப நீங்க சங்கி இல்லாம நீங்க என்ன மங்கியா? நீங்க வடிவேல் கா பாஸ்ல தான் கேட்கணும் உங்களை, சங்கி மங்கியா நீங்க, எல்லாமே சேர்ந்தவங்களா நீங்க? அதனால இந்த அண்டா செந்திலு இது எல்லாம் பேசுறதெல்லாம் விட்டுட்டு போய் நாட்டுல நீங்க மக்கள் வந்து வெள்ளத்துல தவிக்கிறான், புயல்ல தவிக்கிறாங்க, பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க, நிவாரணம் கிடைக்க முடியாம ஒரே வறுமையில இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் போய் பாரியா, போய் பார்த்து உங்க முதலமைச்சருக்கும் உங்க துணை முதலமைச்சருக்கும் அவங்களுக்கு சொல்லு, போய் அவங்கெல்லாம் பாருங்க, அவங்கள சந்திங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுங்க. கள்ளச்சாராயம் விற்கிறவங்களுக்கு போய் சந்திச்சு பத்து லட்சம் கொடுத்தீங்கல்ல, செத்து போனான்ல கள்ளச்சாராயம் குடிச்சு அவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்கல்ல, இப்ப போய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே, ஒரு வீட்டுல எவ்வளவு எவ்வளவு பொருள் எல்லாம் அவன் இழந்திருப்பான். அந்த வீட்டுல பொருள் வாஷிங் மிஷின் போயிருக்கோம், ஃப்ரிட்ஜு போயிருக்கோம், வீட்டு உபயோகப்படுத்துற பொருள்கள்லாம் போயிருக்கோம், முக்கியமான நகல்கள்லாம் போயிருக்கோம், கல்விக்கு தேவையான சான்றிதழ்கள்லாம் போயிருக்கோம், நமக்கு தேவையான அரசாங்க பதிவேடுகள்லாம் போயிருக்கோம், இதெல்லாம் போயிருக்குமே. இதெல்லாம் போயிருந்தா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த வீட்டுக்கு போதுமா? ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றீங்களே முதல்வர் அவர்களே, போய் அதை பார்த்து நேரில் பார்த்து எவ்வளோ எவ்வளோ எல்லாருக்கும் லாஸ் ஆயின்னு பார்த்து அதில் ஒரு அஞ்சு சதவீதமாவது கொடுங்கன்னு அங்கே போய் சொல்லு அண்டா செந்திலே. அதை விட்டு விட்டு தூங்க அந்த சீமானு தூங்க போனா சீமானு நடுராத்திரில அந்த சீமான் மாதிரி உளறியான், பைத்தியமா நீ? அதனால இதெல்லாம் விட்டுட்டு இனிமேலாவது எங்க போய் சங்கி மங்கி எங்க இருக்கிறாலும் திராவிட மாடலாம் அவங்கள போய் பாரு.